ஒரு எண்ட் யூசர் எப்படியெல்லாம் பார்ப்பார், கொடுக்குற காசுக்கு இது ஒர்த்தா, குவாலிட்டி இருக்கா, ஒரு டியூரபிலிட்டி நல்லா இருக்குமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. பாருங்க, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் தேடிக்கொண்டிருந்தது. உங்களில் யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கே இருந்தபடியே ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்ல அப்படியே விசிட் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். நீங்க அப்டேட் ஆகிட்டே இருக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, நிறைய பேர் நம்ம நிறைய பேர் பாருங்க, பவர் எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம நிறைய வச்சிருக்கோம், நிறைய பிராண்ட் வச்சிருக்கோம். அதில் பாருங்க, அதில் இருக்கக்கூடிய சாக்கெட்ஸ் எல்லாமே பாருங்க உங்களுக்கு மல்டியா இருக்கும். அதாவது இந்தியன் பிளக்கும் பிளக்இன் பண்ற மாதிரி ஃபாரின் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் பிளக்கும் அதில் வந்து இந்த சாக்கெட்ல பிளக்இன் பண்ற மாதிரி மல்டியா இருக்கும். ஆனால் நம்மில் நிறைய பேர் கேட்கறது, அண்ணா எனக்கு வந்து இந்த மல்டியே வேண்டாமே, இந்தியன் பிளக் இந்தியன் சாக்கெட், அதாவது அந்த ரவுண்டா பிளக்கும் ரவுண்டா இருக்கும், சாக்கெட்டும் ரவுண்டா இருக்கும், ரவுண்டு ஒன்லி. ஸோ அதில் வந்து ஒரு ரெக்டாங்குலராக இருக்குது, ஸ்கொயராக இருக்கிறது, அந்த மாதிரி பிளக்கை வந்து பிளக்இன் பண்ண முடியாது, அது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இருந்தால் போதும். தனியே ஒரு பிளக்கு, ஒரு 5 பின் சாக்கெட்டு, இல்லை 2 5 பின் சாக்கெட், இல்லை 3 5 பின் சாக்கெட், இல்லை 4 5 பின் சாக்கெட், அதே மாதிரி இண்டிவிஜுவல் சுவிட்சஸ், இந்த மாதிரி இருந்தால் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, நிறைய தேடி தேடி பிடிச்சிட்டே இருப்பேன். அதுலேயே நிறைய கம்பெனிஸ் இருக்கு, அன்பிராண்டட் இருக்குது. ஈவன் அன்பிராண்டடாக இருந்தாலும் குவாலிட்டி யாரும் மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு எண்ட் யூசர் எப்படியெல்லாம் பார்ப்பார், கொடுக்குற காசுக்கு இது ஒர்த்தா, குவாலிட்டி இருக்கா, ஒரு டியூரபிலிட்டி நல்லா இருக்குமா, ஸ்டெபிலிட்டி, மெட்டீரியல் குவாலிட்டி எப்படி இருக்குலாம் நம்ம நிறைய டைம் பார்ப்போம். எத்தனை முறை பிளக் இன் பிளக் அவுட் பண்ணும்போது கூட எளிதில் ஃபால்ட் வராது, லூஸ் கனெக்ட் வராது, ஆர்க் வராது, இந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்ப்போம். ஸோ பார்த்ததில் நமக்கு பிடித்ததில் பாருங்க, நல்ல குவாலிட்டி. இந்த கம்பெனி நேம் பாருங்க, ஏசியன். ஸோ ஏசியனுங்கிற கம்பெனி பாருங்க, பாம்பே பேஸ்ட் கம்பெனி, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இதுல நீங்க 2 பின் சாக்கெட், அதாவது 5 பின் தனி இண்டிவிஜுவலா 2 சுவிட்சஸ், அதேமாதிரி பாருங்க 3+3, அதேமாதிரி பாருங்க 4+4, அதேமாதிரி பாருங்க 2+2. ஸோ இது எல்லாமே பாருங்க 2 meters, 3 pin plug, 2 meter cable, 3 5 pin socket, 2 individual சுவிட்சு, அதே மாதிரி 3 ஆப்ஷன் உள்ளது, 3 ஆப்ஷன் 4 ஆப்ஷன் உள்ளது. ஸோ இதெல்லாம் பாருங்க, ரேட் பாருங்க. சார் நண்பர்களே 2+2 அப்படியே பாருங்க, உங்களுக்கு உங்க அருமையான பட்ஜெட் ஜஸ்ட் 230 ருபீஸ், 230 ரூபாய் மட்டுமே. அப்படியே 3+3 வாங்க, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே 280 ரூபாய் மட்டுமே. அப்படியே நீங்க 4+4 வாங்க, அப்படியே 330 ரூபாய் மட்டுமே. ஸோ நண்பர்களை பாருங்க, அப்படியே ஒரு 50 ரூபாய் அப்படியே ஆடப் ஆகுது. ஸோ பெஸ்ட் குவாலிட்டி. யாரெல்லாம் உங்களுக்கு இந்தியன் பிளக் சாக்கெட்ஸ் லைக் பண்றவங்க இதை நீங்க பை பண்ணிக்கலாம். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. இது ரிலேட்டட் உங்களுக்கு எப்போ வேணாலும் சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. ஸோ நேர்களே பாருங்க, நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். லேண்ட்லைன் கனெக்ஷன் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, லேண்ட்லைன் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதுக்கு கால் பண்ணுங்க. நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸி தான். சார் நம்ம நம்பரில் கான்டாக்ட் பண்ண முடியலன்னா லேண்ட்லைன் கிடைங்க. இல்லை ஒன்றுமே இல்லை, ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க. நம்ம நம்பரை ஸ்டோர் பண்ணி ஹாய்னு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம அனுப்பக்கூடிய லிங்குகள் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நாம் இதே போல் 2 வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.